ஏன் அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையிலே யோசிக்கும் போது, இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுகிறோம், இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு முன்னாடி நிற்கிறோம், இன்னைக்கு யார்கிட்டையும் பேசுறதுக்கு நான் சங்கடப்படலை, எல்லாரிடத்துலையும் போய் பிரைஸ் the Lord அப்படின்னு தைரியமாய் சொல்றேன், ஒரு ஆபீசர் இடத்துல போய் பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்றேன், யாரை பார்த்தும் நான் பயப்படலை. ஆனா ஒரு காலத்துல நான் திரும்பி பார்க்கும்போது எனக்குள்ளே இருந்த தாழ்வு மனப்பான்மை, நம்ம ரொம்ப ஏழையா பிறந்தோம், நம்ம ரொம்ப ஒல்லியா இருக்கிறோம், நமக்கு சுத்தமா படிப்பறிவே இல்லை, நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்னு நினைச்சு எனக்குள்ளே இருக்கிற அந்த இன்ஃபீரியர் வந்து எனக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மை என்னை ரொம்ப டவுன் ஆக்கி நான் யாருடைய முகத்தை பார்க்கறதுக்கு கூட வெட்கப்பட்ட அந்த நாளை நான் நினைக்கிறேன். அதனால நான் நம்புறேன், இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற யாரு ஒருவர் உங்களை குறித்த தாழ்வு மனப்பான்மையை அது ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்குள்ள தரமாட்டார். இன்ஃபீரியாரிட்டி வந்து கர்த்தர் உங்களுக்கு தரமாட்டார். தாழ்வு மனப்பான்மை ஆண்டவராலே உண்டானது அல்ல. ஒருவேளை பிசாசு வந்து உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை விதைத்திருப்பாயானால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்திலிருந்து அதை எடுத்து போடுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும், எந்த விதமான ஞானத்திலே இருந்தாலும், இந்த உலகத்திலே தைரியமாய் வாழக்கூடிய சகல கிருபையும் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? உலகத்திலே இருக்கிற மனிதர்களுக்கு, உங்களோடு இருக்கிற மனிதர்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் அவர்களுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு பணம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், சர்டிபிகேட் இருக்கலாம். ஆனா அவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆனா நான் நம்புகிறேன், இந்த உலகத்திலே இருக்கிறதிலேயே பெரிய தேவன் உங்களோடும் என்னோடும் கர்த்தர் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை விட நமக்குள்ளே இருக்கிற இயேசு. நல்ல கரங்களை தட்டி ஆமென். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர், நம்மத்திலே இருக்கிற ஆண்டவர், நமக்குள்ளே வசிக்கிற ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். நீங்க வயதானவர்களாய் இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மை இருக்க வேண்டியது இல்லை. கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருக்கிறார். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, தேவன் எனக்கு தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார்.